குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ஒரு ரொம்பமான அழகான ஒரு சப்பாத்தி, அதாவது உருளைக்கிழங்கு மசாலா சப்பாத்தி. மூணு உருளைக்கிழங்கு உளிச்சிட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு வெளியே எடுத்துட்டிங்கன்னா ஆற வைங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிக்கங்க சின்ன சின்னதாக. அதுக்கப்புறம் கூட பாருங்கள், கொத்தமல்லி தழை பச்சை இலை ஒரு கை கொத்து நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக வெட்டி போடுங்க. அது கூட ரெண்டு பச்சை மிளகா வெட்டி போடுங்க. சின்ன சின்னதாக வெட்டணும், நல்லா ஷார்ப்பாக நல்லா ஃபைனாக வெட்டிக்கங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூனு, ரெட் சில்லி ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்குங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. சிக்கன் மசாலா இருந்தால் கூட ரெண்டு டீஸ்பூன் போட்டுங்க. கரம் மசாலா இருந்தால் ஒரு டீஸ்பூன் போட்டுங்க. இந்த மாதிரி நிறையா போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அழகாக நீங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ணலாம். சப்பாத்தி மாவை நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ அதே போலவே உருட்டிக்கிட்டு அந்த கலவையை எடுத்து அந்த ஸ்டஃபிங் கலவை உருளைக்கிழங்கு பொட்டேட்டோ பேஸ்ட் எடுத்து உள்ளே வைக்கிறேன். நம்ம மசாலா தோசை மாதிரியே தான். ஏன்னா அது தோசை மாவில் போடுறோம், இதை நம்ம கோதுமை மாவில் வச்சு உள்ளே ஸ்டஃப் பண்ணி மறுபடியும் பாருங்கள் மோமோஸ் மாதிரி உள்ளே வச்சு பேக் பண்ணிவிட்டு நல்லா வரட்டு மாவில் வச்சு தேய்ச்சிக்கிங்க. வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு நாலா பக்கம் ஒரே மாதிரியே தேய்ச்சிட்டு தவாவில் போடுறீங்க. அதாவது தோசைக்கல்ல போட்டு இந்த மாதிரி மொறு மொறுன்னு ரெண்டு பக்கம் சுட்டு எடுக்கிறீங்க. கம்மியான ஃப்ளேமில், அதாவது ஹீட்டு கம்மியாக வச்சு செய்யுங்க. அப்புறம் ரெண்டு பக்கம் பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் விட்டு அல்லது நெய்யை விட்டு கொஞ்சம் அதிகமான ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்லோ பண்ணுங்கள் அடுத்த இதுக்காக. இப்படியே பண்ணிக்கிட்டே வாங்க, நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று உருளைக்கிழங்கு பொரிய பொரியல் மாதிரியே உருளைக்கிழங்கு மசாலா. இப்போ சப்பாத்தி ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. <laughs>